ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ. அடியார்கள் எல்லோருக்கும் என்னோட பணிவான வணக்கம். ஆஷாட நவராத்திரி வராகி அம்மனோட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வராகி ஸ்தலத்தை பற்றி நம்ம விசேஷமாக பார்த்து கொண்டே வருகிறோம். அதன் வகையில் சென்னை அருகில் இருக்கக்கூடிய பூந்தமல்லி, இந்த பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய வாராகீஸ்வரி அப்படின்னு பேர் அந்த அம்பாளுக்கு. பூந்தமல்லி சுந்தர் தேட்டருக்கு பின்புறமாக இருக்குது இந்த ஆலயம். மகாலட்சுமி நகர், தாங்கல் ரோடு என்று சொல்வார்கள். வராகிக்குன்னு இருக்கக்கூடிய தனி கோவில். இப்போ நம்ம எல்லா இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலில் இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா பெருமாள் கோயில் பக்கத்தில் இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு மாரியம்மன் கோவிலில் இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு விநாயகர் கோயிலில் இருப்பாங்க. ஆனால் இந்த இந்த கோவில் வந்து முழுக்க முழுக்க வராகிக்குன்னு கட்டப்பட்ட கோவில். இந்த அம்பாள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு வருடம் பழமை வாய்ந்த வாராகியாக கருதப்படுகிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த கோவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் ஒன்றா சேர்ந்து அந்த அந்த ஊரில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து கோவில் எழுப்பியிருக்காங்க. இன்னும் கும்பாபிஷேகம் நடக்கலை, கும்பாபிஷேகத்துக்கு தயாராக இருக்கிறது இந்த கோவில். ஆனால் ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். வராகிக்குன்னு தனி கோவில் சென்னையில் உள்ளவங்க தேடிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் இந்த கோவிலில் போய் அம்பாளை தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு ஏதுவாக இருக்கும். அதுவும் சிவ அம்சமாக வராகீஸ்வரின்னு சொல்லுவாங்க அந்த அம்பாளை. வளர்பிறை தேய்பிறை பஞ்சமி பூஜை வந்து ரொம்ப விசேஷமாக நடக்குது. அதே மாதிரி பௌர்ணமி அமாவாசை பூஜையும் மிக சிறப்பாக இந்த ஆலயத்தில் நடக்குது. வாய்ப்புள்ள அன்பர்கள் இந்த பூந்தமல்லி சுந்தர் தேட்டருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வராகி ஸ்தலத்தில் போய் தரிசனம் பண்ணலாம். மீண்டும் அடுத்த வராகி ஸ்தலத்தில் நம்ம மீண்டும் சந்திப்போம். இந்த ஆலயத்தோட விவரங்கள், இந்த ஆலயத்துக்கு எப்படி போகணும், இந்த ஆலயத்தோட தொடர்பு கொள்ளக்கூடிய நண்பர் நம்பர் ஏதாவது வேணும்னா சொன்னால் நான் இந்த வீடியோவில் அனுப்புகிறேன், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வராகி ஸ்தலத்தில் பற்றி நம்ம சந்திப்போம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.